கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழையும் சர்வ வல்லமை பொருந்திய அல்லாவிற்கே உரித்தாக்குகிறேன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மயீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்கள் Islamiya Irai nesargal channel. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் கூறும் சலாமிற்கு கமெண்டில் பதில் சலாம் சொல்லுங்க. ஏனென்றால் உங்களில் யாராவது உங்களுக்கு சலாம் கூறினால் அவர்களுக்கு அதைவிட அழகானதை கொண்டு பதில் கூறுங்கள். இல்லையென்றால் அவர்கள் கூறியது போலவே நீங்களும் கூறிவிடுங்கள். நீங்கள் எப்படி கூறினாலும் அதனை கொண்டு கணக்கிட்டு அதற்குரிய நற்கூலியை அல்லாஹு தாலா வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே உங்களுக்கிடையே சலாமை பரப்பிக்கொள்ளுங்கள் என்பது குரானின் வசனமாக இருக்கு. நல்லடியார்கள் அனைவரும் நலமாக இருக்கீங்களா? வல்ல இறைவன் அருளால் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களின் சிறப்பான உடல் நலத்திற்காகவும் செழிப்பான பொருளாதாரத்திற்காகவும் பரக்கத்தான வாழ்க்கைக்காகவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹுவை துவா செய்து ஆரம்பிக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் உங்களுக்காகவும் செய்யக்கூடிய இந்த ஒரு துவாவை அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். திருக்குரானில் அல்லாஹு தாலா சொர்க்கத்தை பற்றி என்ன கூறியிருக்கிறான் அப்படி என்கிறத இப்போ பார்ப்போம். நல்லடியார்களே, நாம் அனைவருமே சொர்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று தெரிந்த மக்களும் அதை பற்றி அறியாத மக்களும் கூட நம்முடைய மௌத்திற்கு பிறகு சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று தான் ஆசைப்படுவார்கள். வல்ல இறைவனிடமும் இதையே துவா செய்வார்கள். அப்பேற்பட்ட சொர்க்கத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, எவர் நல்ல முறையில் உளு செய்து பிறகு அஸ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற துவாவை ஓதுகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல்களும் திறக்கப்படும். அவர் விரும்பிய வாசலின் வழியாக சொர்க்கத்தில் நுழைந்து கொள்ளலாம் என்று சொல்லியிருக்காங்க. ஆதாரம் முஸ்லிம் இருநூத்தி முப்பத்தி நாலு. அல்லாஹு தாலா திருக்குரானில் என்ன கூறியிருக்கிறான்னா, வல் மலாயிகத்து யத்ஹுலூன அலைஹிம் மின் குல்லி பாபின் சலாமுன் அலைக்கும். சொ சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழையும் சமயம் மலக்குகள் எல்லா வாசல்களிலும் நின்று கொண்டு அவர்களுக்கு சலாம் சொல்லி கண்ணியத்தோடு வரவேற்பார்களாம். அத்தியாயம் பதிமூணு வசனம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு. சொர்க்கத்தில் நுழையும் போது சொர்க்கவாசிகள் சொல்வார்களாம், அல்ஹம்துலில்லாஹில்லதி சதக்கனா வஅதஹு, எங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை உண்மைப்படுத்திய அல்லாவிற்கே எல்லா புகழும். அத்தியாயம் முப்பத்தி ஒம்போது வசனம் எழுபத்தி நாலு.
இன்னும் அவர்கள் கூறுவார்களாம், அல்ஹம்துலில்லாஹில்லஸி ஹதானா லிஹாதா, எங்களுக்கு நேரான வழியை காட்டிய அல்லாவிற்கே எல்லா புகழும். அத்தியாயம் ஏழு வசனம் நாற்பத்தி மூன்று. இன்னும் அவர்கள் கூறுவார்களாம், அல்ஹம்துலில்லாஹில்லஸி அஸ்ஹப அன்னல் ஹசன, எங்களிடமிருந்து கவலைகளை எல்லாம் போக்கிய அல்லாவிற்கே எல்லா புகழும். அத்தியாயம் முப்பத்தி ஐந்து வசனம் முப்பத்தி நான்கு. இவ்வாறு சொல்லிவிட்டு சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்குள் போய் பார்த்தால் அதனுடைய கட்டட அமைப்பு எப்படி இருக்கும்? இதற்கு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு செங்கல் தங்கமாகவும் ஒரு செங்கல் வெள்ளியாகவும் அந்த இரண்டிற்கும் செங்கலுக்கும் இடையில் மத்தியில் உள்ள கலவை நறுமணம் கமழும் கஸ்தூரியாகவும் இருக்குமா. கீழே போடப்பட்டுள்ள பொடி கற்கள் முத்துக்களாகவும் மாணிக்கங்களாகவும் மண் குங்குமமாகவும் இருக்குமாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆதாரம் திர்மிதி. மேலும் சொல்லியிருக்காங்க, சொர்க்கத்தில் ஒரு கூடாரம் உண்டு. அது ஒற்றை முத்துவின் நடுவில் ஓட்டை போடப்பட்டு உண்டாக்கப்பட்டு இருக்கும். அதனுடைய நீளம் அறுபது மைலாக இருக்கும். அதனுடைய அகலமும் அறுபது மைலாக இருக்கும். ஆதாரம் முஸ்லிம் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு. மேலும் சொர்க்கத்தில் சிவப்பு மாணிக்கத்தினால் ஆன ஒரு அறையும் இருக்குமாம். பச்சை மரகதத்தினால் ஆன ஒரு அறையும் இருக்குமாம். வெள்ளை முத்தினால் ஆன ஒரு அறையும் இருக்குமாம் என்றும் கூறியிருக்காங்க. இதற்கு ஆதாரம் அல் ஜாமிஉ சகீர் எண்ணூற்றி முப்பத்தி ஆறு. இப்பேற்பட்ட சொர்க்கத்தை அடைய யார்தான் விரும்ப மாட்டார்கள் நல்லடியார்களே? ஆனால் சொர்க்கத்தின் வாசல்கள் அனைத்தும் திறந்து இருந்தும், சொர்க்கத்திற்கு அழைப்பாளர்கள் அழைத்து கொண்டே இருந்தும் சொர்க்கத்தின் பாதைகள் ஏனோ வெறிச்சோடியே கிடக்கின்றன. ஆனால் நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்பட்டிருந்தும் யாரும் அழைக்காமலேயே நரகத்தின் பாதைகளில் இரவு பகலாக டிராஃபிக் ஜாம் போல் எந்த பாதையில் செல்கிறோம் என்பது தெரியாமலேயே செல்பவர்கள் ஏராளம் என்பது மார்க்க அறிஞர்கள் கூறிய கருத்தாக இருக்கு. மேலும் திருக்குரானில் நம்மை சொர்க்கத்தினுள் நுழைவிக்கும் நல்ல அமல்கள் மற்றும் நற்காரியங்கள் இயற்கையிலேயே மிக மிக லேசானவை. ஆனால் அல்லாஹ்வின் மீது பயமுள்ள மனிதனுக்கே இறைவன் அந்த நற்காரியங்களை செய்வதற்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை வழங்கி லேசாக்கி தருகிறான். அத்தியாயம் தொண்ணூற்றி ரெண்டு வசனம் ஏழு. நரகத்தின் பக்கம் தரதரவென இழுத்துச் செல்லும் தவறான அசிங்கமான காரியங்கள் இயற்கையிலேயே மிக மிக கஷ்டமானவைதான். ஆனால் யாரின் உள்ளத்தில் அல்லாஹுடைய பயம் இல்லையோ அவனுக்கு அந்த கஷ்டமான காரியங்களை கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து லேசாக்கி தருகிறான் இறைவன். அத்தியாயம் தொண்ணூற்றி ரெண்டு வசனம் பத்து.
எனவே அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையும் பயமும் இருந்தால் சொர்க்கம் நமது நிழலுக்கு மிக அருகில் இருக்கும் என்பதை நாம் அனைவரும் அறிந்து கொள்ளணும். மேலும் இந்த வீடியோவில் சொர்க்கத்தை பற்றி ஆயத்துகள் மற்றும் ஹதீஸ்கள் போடப்பட்டு இருக்கு. இன்னும் சொர்க்கத்தினுடைய வாசல்கள், ஆறுகள், ஊற்றுகள், மரங்கள், நறுமணங்கள், இன்னும் அனைத்து பொருட்களின் தன்மைகள் பற்றி அடுத்த வீடியோ போடுவோம். இன்னும் விரிவாக கூறினால் வீடியோவுடைய லென்த் அதிகமாகிவிடும். சொர்க்கவாசிகள் யார், கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்பவர் யார் போன்ற பல அருமையான வீடியோக்கள் அடுத்து போட இருக்கோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, மார்க்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோவுமே லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்து அமல் செய்யும் பாக்கியத்தையும் பெறுங்க. நீங்கள் பண்ணுற லைக்னால் தெரியாத மக்களும் பார்த்து அமல் செய்யும் பாக்கியமும் கிடைக்கும். உங்களுக்கும் அல்லாஹு தாலா எத்தி வைத்த நன்மையை தருவானாக. ஆமீன். அல்லாஹு அக்பர். இந்த வீடியோ போட என் மனதில் எண்ணங்களை போட்ட அல்லாஹு தாலாவிற்கே எல்லா புகழும். இந்த வீடியோ போட்ட இந்த அடியானையும் இதை போ பார்க்கும் முஸ்லிம்கள், மூமின்கள் மற்றும் இதர மக்களுக்கும் இந்த வீடியோ போட காரணமாக இருந்தவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ உனது கிருபையினால் உருவாக்கிய சொர்க்கத்தில் கண்ணியத்தோடு நுழைவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.